வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறோம். இது இந்து முன்னணியுடைய மாநாடு இல்லை, இந்து சமுதாயத்தினுடைய முருக பக்தர்கள் அனைவருடைய மாநாடாகவும் இந்த மாநாடு இருக்கு. இந்த மாநாட்டுடைய நோக்கம் இந்து மதத்தை வருங்காலத்துல யாருமே இழிவுபடுத்தக்கூடாது. இப்போ முருக பக்தர்கள் தான் தமிழ்நாட்டில் எல்லோருமே. ஆனா இந்த முருக பக்தர்களை இழிவுபடுத்தி கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி கருப்பர் கூட்டம் என்ற ஐடி விங்காரவங்க போடுறாங்க, வீடியோ போடுறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வழக்குகள் தொடுத்திருக்கோம் இந்து முன்னணி பேரியக்க சார்பாக. ஆனா யாருமே இதை கவலைப்படல. இந்த அரசாங்கமும் இந்த குப்பையில் தூக்கி போட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கோயில்கள் வந்து இடுக்கி தொடர்ந்து இடிக்கப்பட்டு வருது. இதை பற்றி இந்து சமுதாயம் யாரும் கவலைப்படுறதில்லை. நம்ம இந்து சமுதாயத்தை ஒரு விழிப்புணர்ச்சி சமுதாயமா மாத்தணும். இன்றைக்கு இருக்க அரசியல் கட்சிகள், மதசார்பற்ற கட்சிகள் சொல்லிட்டு நாங்க ஆட்சிக்கு வந்தா முஸ்லீம்களுக்கு அதை செய்வோம், கிறிஸ்டின்களுக்கு அதை செய்வோம்னு சொல்றாங்களோ ஒழிஞ்சு இந்துக்களுக்கு நாங்கள் அதை செய்வோம் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா எண்பத்தெட்டு சதவீதம் இந்துக்கள் தான் நம்ம இருக்கிறோம் இந்த தமிழ்நாட்டுல. இந்த பதிமூணு சதவீதம் மட்டும்தான் மற்றவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்காக தான் எல்லா சலுகையும் கொடுக்குறாங்க. இந்த அரசாங்கம் எல்லாம் ஓடோடி போய் அவங்களும் செய்யறாங்க. ஆனா இந்துக்களை மட்டம் தட்டுறது, இந்து மதத்தை இழிவுபடுத்துறது, கடவுள் இல்லைன்னு பேசுறது, ராமாயணம் இல்லைன்னு சொல்றது, மகாபாரதம் இல்லைன்னு சொல்றது, முருகனுடைய திருப்பரங்குன்ற மலையே சிக்கந்த மலை சொல்றது, இப்படி எல்லாம் வந்து செய்யறாங்க. இது காரணம் வந்து ஒரு விழிப்புணர்ச்சி சமுதாயமா இந்து சமுதாயம் இல்லை. அதனாலதான் நம்ம வேல் பூஜை நடத்தி இந்த வேல் பூஜை மூலமா மக்கள் எல்லோருக்கும் அருள் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதே சமயத்துல இந்து சமுதாயம் விழிப்புணர்ச்சி சமுதாயமா எழுச்சி பெறும் என்ற நோக்கத்தோட இந்த வேல் பூஜை நடத்துறோம். இந்த வேல் பூஜை மூலமா சமுதாயத்துல மிகப்பெரிய மாற்றம் வரும். அதே போல அந்த முருகபக்தர்கள் மாநாடு நடக்கூடிய ஜூன் இருபத்தி ரெண்டாம் மாதிரி நடக்கக்கூடிய இந்த மாநாட்டு மூலமா தமிழகத்துல இந்து உணர்வு மேலோங்கி நிற்கும். இந்து சமுதாயத்தை யாரும் இழிவுபடுத்தி பேச முடியாத சூழ்நிலை உருவாக்கும். அதற்காக இந்த மாநாட்டுக்கு முருகபக்தர்கள் சொல்லவங்க எல்லாரும் வரணும். இது வந்து இந்து முன்னணியுடைய மாநாடு அல்ல, முருகபக்தர்கள் மாநாடு. அதனால இந்த முருகபக்தர்கள் மாநாடுக்கு எல்லோரும் புறப்பட்டு வந்து நம்முடைய இந்து தர்மத்தையும் இந்து பண்பாட்டையும் தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். முருகானந்தம், இந்து முன்னணி மாநில பொதுச்செயலாளர். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல்.